வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். 234 தொகுதியிலும் தலைகீழாக மாறியது கூட்டணி கட்சிகளின் தேர்தல் முடிவுகள். அதிரடியான தரமான கருத்துக்கணிப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கானும் ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகள்லாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் தமிழக அரசியல் வட்டாரத்தில் நான்கு முனை போட்டி என்பது ஏறக்குறைய உறுதியாகி கொண்டு அது ஒரு பயணமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் 4 பேருக்கு முதலமைச்சர் வேட்பாளர் ஸ்டாலின், எடப்பாடி, தளபதி விஜய் மற்றும் சீமான், இவங்க 4 பேர் தான். இவங்க 4 பேரில் என்னுடைய வாக்கு யாருக்குன்னா இவங்களுக்கு தாங்க, அவங்களுக்கு தாங்க, அவங்களுக்கு தாங்க, அவருக்கு தாங்க அப்படின்றாங்க. அப்போ யார் தான் வர போகிறாங்க? யாருக்கு தாங்க உங்கள் முடிவு? எதனா ஒரு விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு வந்து பொதுமக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய புள்ளிகள், அதாவது பொதுமக்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் இல்லை உறவினர்களாக இருந்தாலும் தெருவார்களாக இருந்தாலும் யாருக்கு உங்கள் ஓட்டு, இவங்களுக்கு போடுறம்பா அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தர் வெளிப்படையாக சொல்லுவாங்க. இப்போலாம் வெளிப்படையாக சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தர் சொல்ல மாட்டாங்க, நான் யாருக்குன்னா போடுறம்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் இதை வந்து சொல்ல வரேன்னா, இதில் வந்து ஒரு விஷயம் மறைஞ்சிட்ருக்கு. அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன், அதாவது பசங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஓட்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யார் பக்கம் சொல்கிறாங்கன்னா, ஒன்று tvk, இன்னொன்று ntk, அதுக்கப்புறம் dmk, admk அப்படின்றதான் இருக்குது. அந்த வரிசையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சதவீதங்கள் வந்து போகுது. இளைஞர்களுடைய பட்டாலும் சரி, இளைஞர்களுடைய வாக்குகளும், இளைஞர்களுடைய அந்த அடுத்த கட்ட வந்து பார்த்தீங்கன்னா நகர்வுகளும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும் சுச்சுவேஷனில் இப்போ இருக்கக்கூடிய இதே ஒரு ஓட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிலைப்பாட்டிலும் இல்லாமல் இதே ஒரு கவரேஜில் இருந்தாங்கன்னா அவங்க அப்படியே 2026 அந்த தேர்தல் ஏப்ரல் மாதமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மே மாதமோ அதுக்குள்ளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிவிப்பார்கள். இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கலை. ஸோ அப்படி அறிவிச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் மாற்றம் என்பது நடைபெறும் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுகிறது. ஏன்னா ஒரு மாற்றத்தை நோக்கியே தான் 2026 தேர்தல் நகருகிறது. இந்த வருடம் பிறந்ததே மாற்றத்திற்கான வருடமாக தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்படி இருக்க வேண்டிய சூழலில் நம்ம எப்படியெல்லாம் வந்து யோசிக்கணும், எப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு சில முடிவுகளை வந்து நம்ம கையாண்டுட்ருக்கோம். அதை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்கணும். கடைபிடிச்சா மட்டும்தான் வந்து நமக்கான வெற்றியும் தீர்மானிக்க முடியும், நமக்கான வந்து பார்த்திங்கன்னா அடித்தளத்தையும் நம்ம வந்து தீர்மானிக்க முடியும். ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கான ஆதரவு இருக்குன்னா யங்ஸ்டர்ஸ் ஓட்டு எல்லாமே புதிய வரவாக இருக்கக்கூடிய விஜய் மற்றும் சீமான் போன்ற ஒரு சில புள்ளிகளுக்கு இருக்கிறது. மற்ற கட்சிகளுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகேங்களா, இதுதான் வந்து யதார்த்தமாக வந்து பார்க்கப்படுகிறது. மற்றபடிக்கு பழைய ஆளுங்க, அதாவது ஓல்டு ஓட்டர்ஸ், இதுக்கு முன்னாடியே நான் ஓட்டு போட்டுனே இருக்கிறேன், நான் காலங்காலமாக திமுகவுக்கு போடுறேன், காலங்காலமாக அதிமுகவுக்கு போடுறேன், நான் எப்பயுமே அவங்களுக்கு தான் போடுவேன், எம்ஜிஆருக்கு தான் போடுவேன், இரட்டைலைக்கு தான் போடுவேன், இல்லை நான் கருணாநிதிக்கு தான் போடுவேன், உதயசூரியனுக்கு தான் போடுவேன் அப்படின்னு போடுறவங்களும் இருக்காங்க. ஸோ இப்படி மாற்றி நான் இல்லைங்க, நான் இந்த தடவை மாற்றி போடலான்னு இருக்கிறேன், விஜய்க்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து தான் பார்க்கலாம், இல்லை சீமான் ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து தான் பார்க்கலாம், நல்லா பேசிகிட்டே இருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் அப்படியும் ஆதரவு போகுது, இப்படியும் ஆதரவு போகுது. ஸோ கணிப்பே மிக தீவிரமான கணிப்பாக தான் இது மாறிக்கொண்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.